யார் கதரை புரியவில்லையோ அல்லது அல்லாஹவின் விதியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ இந்த உலகத்தில் பலரை பார்க்கலாம் எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழவே விருப்பில்லை என்று சொல்லுவார்கள் எனக்கு அல்லாஹ் ஏன் இப்படி நாண்டுகிறான் என்று சொல்லுவார்கள் எனக்கு இந்த உலகத்திலே இப்படித்தான் முசீபத் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று அல்லாஹுவை கோவிப்பார்கள் எனக்கு மட்டும் ஏன் எனக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று சிந்திப்பார்கள் அவர்களுக்கு எல்லாம் மார்க்கம் சொல்ல வேண்டியது அல்லாஹவை தவிர வேறு யாராவது ரம்பு இருந்தால் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹவை தவிர வேறு யாராவது ரம்பு இருந்தால் இந்த பூமியில் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய பூமி அல்லாத வேறு பூமியில் வாழ முடியும் என்றால் வாழ்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய உணவு அல்லாத வேறு உணவை உங்களால் சம்பாதித்து சாப்பிட முடியும் என்றால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் யார் பூமியில் வாழ்கிறீர்கள் அல்லாஹ் பூமியில் யார் உணவை சாப்பிடுகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை யார் மானத்தை அருந்துகிறீர்கள் அல்லாஹ் மானத்தை யார் வருமானத்தை சாப்பிடுகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற வருமானத்தை அல்லாஹ் கொடுக்கின்ற உணவில் அல்லாஹ் பூமியில் வாழ்ந்து கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை சாப்பிட்டுக் கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற தண்ணீரை அறிந்து கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற கதரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது அல்லாவின் புறத்தில் இருந்துதான் வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறாய் ஆனால் அல்லாஹ் கொடுக்கின்ற கதரில் மட்டும் முரண்படுகிறாய் என்றால் பூமியை விட்டுவிடு முரண்பட்டு விடு உணவிலும் முரண்பட்டு விடு தண்ணீரிலும் முரண்பட்டு விடு உனக்கு ஏதாவது அல்லா அல்லா அல்லாத வேறு கடவுள்கள் உனக்கு தயாரித்த பூமி இருந்தால் அங்கே சென்றுவாள் கதரை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு முஸ்லிம் இருக்க முடியாது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கின்றது என்பதை ஏற்றுக் கொண்டவன் தான் அல்லாஹ் இந்த பூமியில எல்லா விஷயங்களையும் படைத்திருக்கிறான் கதறி கொண்டுதான் அல்லாஹூ இந்த அல்மனார் சென்டரிலே இந்த இடத்திலே உட்கார்ந்து நான் பாடம் கற்பிக்க வேண்டும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் கதரில் பதிவு செய்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் பதிவு செய்ததால்தான் இங்கே நீங்கள் அல்லாஹ் பதிவு செய்ததால்தான் நானும் இங்கே அல்லாஹ் கதரில் அதை பதிவு செய்யவில்லை என்றால் அது ஒருபோதும் இந்த பூமியில் நடைபெறாது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ilmu உடைய சபையில் இருப்பதற்கு அல்லாஹ் என்னுடைய விதியை பதிந்திருக்கிறார் இருக்கிறான் கெண்ணியச்சிக்குரியவர்களே இந்த பூமியில் என்ன நடந்தாலும் சரி என்ன நடக்கவில்லை என்றாலும் சரி அது கதருடைய அறிவில்லாமல் நடக்காது உமா தஸ் குத்துமி ஒரக்கத்தின் இல்ல யா இந்த பூமியில் ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கூட கீழே விழ முடியாது யாரும் நான் யாருன்னு அறிவில்லாமல் லாஹு அக்கி பார் லாஹு அக்கி எவ்வளவு மரங்கள் எவ்வளவு காடுகள் எவ்வளவு பறந்து விரிந்த இந்த பூமியின் நிலப்பரப்பு இந்த பூமியின் நிலப்பரப்பில் ஒரு மரத்திலிருந்து ஒரு இருந்து விழுவதாக இருந்தாலும் ஷாமில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா எமனில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா அல்லது அது போன்ற முஸ்லிம் நாடுகளில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா அந்த முசீபத்துகள் அந்த சோதனைகளை எல்லாம் அல்ல அறியாமல் தான் இருக்கிறானா எங்கே முஸ்லிம்களுக்கு நன்மை எங்கே முஸ்லிம்களுக்கு தீமை எந்த இடத்திலே குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறது எந்த இடத்திலே பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள் எமக்கு தெரிகிறது அல்லாவிற்கு தெரியாமல் இருக்கிறது எண்ணிக்கொண்டிருக்கிறோமா

அல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய சோதனைகளோ அது அல்லாஹுடைய முன்னால் இல்லாமல் இந்த பூமியில் நடக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய அல்லாஹுடைய கிதாப் அது இருக்கிறது எப்போது இருக்கிறது அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் அதை பதிந்திருக்கிறான் அல்லாஹ்வுக்கு மிக இல்லை சாது. கிடையாது. நடந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் அறிய வேண்டும் என்பது கிடையாது. அதை நடப்பதற்கு முன்னாலும் அல்லாஹ் என்ன நடக்க போகிற நடக்க போவது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுவதுமாக அறிந்திருக்கிறான் நினைய்த்து அதனால் கதருடைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற முதல் அடிப்படை என்னவென்றால் உஜூபுல் ஈமானி பில் கதரி கைரிஹி வ நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அல்லவின் புறத்திலிருந்துதான் அது வருகிறது என்பதை ஒரு முஸ்லீம் ஒரு முக்மின் அகலு கொள்ளுவான் அந்த ஈமானுடைய அடிப்படைகளில் ஒன்று அது இல்லாமல் ஈமான் கிடையாது இரண்டாவது அடிப்படை நம்பிக்கையில் அதை பின்பற்றிய மார்க்க அறிஞர்கள் என்னுடைய முன்னால் சென்ற அறிஞர்களுடைய புரிதர்களைக் கொண்டு கதரை எப்படி புரிய வேண்டும் குரான் சொன்ன சொன்ன விதத்தில் எம்முடைய முன்னால் சென்ற அறிஞர்கள் அதை புரிந்த விதத்தில் கதரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் மூன்றாவது என்ன அதை பற்றி சிந்திப்பதோ அதை ஆராய்வதோ வெறுத்து அதை ஆராய்வதை விட்டும் அதை சிந்திப்பதை விட்டும் விலகி முழுமையான கதரை அப்படியே இமான் கொள்ளுதல் கதர் நான்கு தர்த்தீபுகள் அதற்கு இருக்கிற முதல் தர்த்தீபு என்ன அல் மருத்துவத்தில் ஹிய மருத்துவத்தில் ஐ கல்வி யாருடைய கல்வி அதனுடைய விஷயத்தில் அல்லாஹவின் கல்வி எப்படி அல்லாஹுல் அலமீன் இந்த பூமியில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருந்தான் அறிந்தவனாக இருக்கின்றான் அறிந்தவனாக இருப்பான் புரியுதா ரபுல் ஆலமீன் இந்த பூமியில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாகத்தான் இருந்தான் அறிந்தவனாகத்தான் இருக்கின்றான் அறிந்தவனாகத்தான் அல்லாஹ் இருப்பான் ஒரு செயல் நடந்ததற்கு பிறகுதான் அல்லாவிற்கு தெரியும் என்பது பாஸ்திலான வழிகேடு இவ்வளவு உமர் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் அவர்கள் என்னை விட்டு தூரமாகட்டும் அவர்களை விட்டு நானும் சிரமமாகிறது கதருடைய விஷயத்தில் கொள்ள வேண்டிய நம்பிக்கை முதலாவது கதருடைய முதலாவது அல்லாஹ் படித்தாவது அனைத்தையும் அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு மனிதன் எப்போது பிறப்பான் பிறப்பதற்கு முன் அல்லாவிற்கு தெரியும் எவ்வளவு காலம் வாழ்வான் அல்லாவிற்கு தெரியும் அவனுடைய ரிஸ்க் எவ்வளவு அல்லாவிற்கு தெரியும் அவன் எப்போது மரணிப்பான் அல்லாவிற்கு தெரியும் அவன் கபருடைய வேதனை அவனுக்கு உண்டா இல்லையா அல்லாவிற்கு தெரியும் மருமயுடைய விசாரணை அவனுக்கு எப்படி இருக்கும் அல்லாஹ்வுக்குத் தெரியும் அவனுக்கு சொர்க்கமா நரகமா அல்லாஹ்வுக்குத் தெரியும் மருமையில் விசாரித்ததருக்கு பிறகுதான் அல்லாஹ் சொர்க்கமா நரகமா என்று முடிவெடுப்பான் கிடையாது ஒரு மனிதன் இந்த பூமியில் படைப்பதற்கு முன்னால் அல் இல்முல் அஸலி இந்த Ilmuக்கு பெயர் அல் இல்முல் அஸலி நிரந்தரமான علم இதற்கு காலம் சொல்ல முடியாது அல்லாஹ்வுக்கு காலம் உண்டா ஹுவல் அவ்வல் வல் அவ்வல் அவன் தான் முதலாம் அவன் தான் இறுதியானவன் அவனுக்கு முன்னாலும் யாரும் கிடையாது அவனுக்கு பின்னாலும் கிடையாது அப்ப அவனுடைய கல்விக்கு முன்னாலும் கல்வி கிடையாது அவனுக்கு பின்னாலும் கல்வி கிடையாது எதுவும் அவனுக்கு புதிதாக அறியப் போவது கிடையாது அல்லாஹ் இதை இதுவெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு அல்லாஹ் இதை அறிவான் கிடையாது இந்த பூமியில் நடந்ததற்கு பிறகு அல்லா இதை அறிவான் கிடையாது இந்த பூமியில் எத்துணை படைப்புகளை படைத்தாலும் எத்துணை படைத்தாலும் எத்துணை எத்துணை ஜீவராசிகளை படைத்தாலும் அந்த ஜீவராசிகள் என்ன செய்யும் என்ன செய்ய இருக்கிறது என்ன முடிவு அமையும் அது எங்கே செல்லும் எப்போது மறுக்கும் எப்போது அது வாழும் என்ற முழு ஞானத்தையும் அல்லாஹ் அல்லாஹூர் அப்புலாலின் இந்த படைப்புகளை படைப்பதற்கு முன்னால் அல்லாவிற்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்று இந்த அழிமிற்கும் ஆரம்பம் கிடையாது யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய அழிமை யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தூதசல் அல்லாஹு அழகி வசல் சொன்னார்கள் இந்த அயில்மை இப்படித்தான் புரிய வேண்டும் என்று முதலாவது படித்தான் அல்லாஹ் அறிகின்றான் அல்லாஹ் அறிந்திருக்கின்றான் یہ لنڈاو دو پڑی ترم ان الکتابہ الکتابہ یلدین آل <سؤال> یہ پڑی اللہ یلدین آل مسلم رحمه اللہ پڑی و شیخ رحمه عبداللہ ابن عمر ابن عاصر رضی اللہ عنہ سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اللہ اوڑی توڑی رضی سویہ جن کتب اللہ مقادی الخلائط قبل ان یخلک السماوات والارض بخمسین الف سماح ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் அலவின் படைப்பிடங்களை படைப்பதற்கு முன்னால் கதரை அல்லாஹ் எழுதிவிட்டார் எப்படி எழுதினான் அஹமது அபுதாவு திருமதி போன்ற கிரந்தங்களில் சகையான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது சுவாமி அல்லாஹ் வழங்குவர்கள் கூறுவதாக முதலாவது அல்லாஹ் படைத்த படைப்பு இந்த பூமியில் கலம் அந்த பார்த்து சொன்னான் நீ எழுது கேட்டது எதை அப்போது அது எழுதுவதையா அல்லா கூறினான் மறுமை வரும் வரை எதுவெல்லாம் நடக்குமோ அவை அனைத்தையும் எழுதிவிடுவார் அல்லாஹ் அறிந்தான் அதை அப்போ அல்லாஹ் உடைய அயல்மிற்கு கால அவகாசம் கிடையாது ஏன் அது அல்லாஹ் இணைந்தது அல்லாஹ் எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்ற அல்லாஹுடைய அயல்மிற்கும் ஆரம்பம் கிடையாது முடிவும் கிடையாது மூன்றாவது என்ன மூன்றாவது கதருடைய படித்தரம் அல் மஷியா நாட்டம் அல்லாஹ் நாட்டம் அல்லாஹ் அறிந்ததை அல்லாஹ் எழுதியதை அல்லாஹ் நாடுவான் அந்த காலம் வரும்பொழுது அல்லாஹ் நாடுவான் அல்லாஹ் நாடியது அந்த காலம் வந்தவுடன் நடக்கும் ஆனால் அல்லாஹ் நாடியதை அல்லாஹ் நாடினான் என்று கிடையாது அல்லாஹ் அப்போது அல்லாஹ் அறிந்துதான் நாடுகிறான் என்பது கிடையாது அல்லாஹ் அதை முன்னால் அறிந்திருக்கிறான் அல்லாஹ் அதை எழுதியிருக்கிறான் எழுதியதை அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான் அல்ல அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் பதிந்திருப்பான் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் அறிந்திருப்பான் புரியுதா புரியுதா கதருடைய விஷயம் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் பதிந்திருப்பான் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் அறிந்திருப்பான் ஆனால் அல்லாஹ் விரும்புகின்ற பொழுது அல்லாஹ் அதை நாடுவான் கொல் இல்லா மாலிகல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா வ தன்ஸிஉல் முல்க மின் மன் தஷா நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் நாடியவர்களை ஆட்சியில் இருந்து அல்லாஹ் இறக்குவான் அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் கேள்வி கேட்க கூடாது அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் காரணங்கள் ஏதாவது இருக்கிறதா தேடலாம் என்ன காரணங்களை தேடலாம் எம்முடைய பாவத்தால் ஏதாவது நடந்திருக்கிறதா என்று தேடலாம் ஆனால் அல்லா ஏடி வரை ஆட்சியில் வைத்தான் கேட்க கூடாது அல்லா ஏடி வருக்கு ஆட்சியை கொடுக்கவில்லை கேட்க கூடாது ஏன் அது அல்லாவுடைய நாட்டம் அல்லாவுடைய நாட்டத்தை நாங்கள் புரிந்து கொள்வோம் எங்களுக்கு அதில் கைரை வைத்திருப்பான் இந்த மூமிங்களுடைய பண்பு அது எப்படி கேட்க கூடாதுன்னு கேட்க கூடாது அதாங்க தப்பு சீதான் சொல்லுவா நீ கேளு ஏன் அல்ல அவனுக்கு ஆட்சியை கொடுத்தா நீ கேளுமா கேட்டாதான் இருக்க ஈமானுடைய முடிவு அப்ப எப்படி அல்ல ஆட்சியை கொடுக்கிறான் அல்லாவுடைய நாட்டம் கொடுக்கிறான் காரணங்கள பாவங்களாக இருக்கலாம் அனிதமான ஆட்சியாளர்கள் வந்தால் ஆனால் நாட்டம் எதுவும் இந்த பூமியில் நாட்டம் இல்லாமல் உங்களை அழிக்கக்கூடிய ஒரு எதிரியை அல்லா ஆட்சிகள் அமர்த்தினாலும் கேள்வி ஏன் கேட்கக்கூடாது கேள்விக்கூடாது என்று கேட்கக்கூடாது பாதுகாவல் எல்லா இடத்திலே கேள்வி ஏன் அமைத்தாய் என்று அல்லாவிடத்திலே கேட்கக்கூடாது

படைப்பான் வல்லாஹ் ஹலபக்கும் ஒம தமலூன் அல்லாஹதான் உங்களைப் படைக்கிறான் உங்களுடைய செயல்களையும் அல்லாஹ் தான் படைக்கிறார்கள் வழிகட்ட மக்கள் என்ன சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை படைக்கிறான் செயலை நீங்கள் படைக்கிறீர்கள் கிடையாது கிடையாது நீ தொழுகிறாய் அந்த தொழுகைக்கு உன்னுடைய செயலைப் படைத்தவன் அல்லாஹ் நீ தொழ வேண்டும் என்ற ஆசை உருவாக்கியவன் யார் அல்லாஹ் நீ ஒரு ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியவன் யார் அல்லாஹ் நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது அது படைப்பாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் செயலையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாக தான் படைக்கிறான் நாட்டத்தையும் அல்லஹான் படைக்கிறான் அந்த மனிதன் செய்யக்கூடிய செயலையும் அல்லாஹான் படைக்கிறான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை மட்டும் அவன் கருத்தில் கொடுத்திருக்கிறான் கொஞ்சம் புரியும் கொஞ்சம் புரியும் அல்லாஹ் தான் படைக்கிறான் ஏன் அவன் நாடாமல் படைக்க முடியாது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அவன் நாடாமல் செய்ய முடியாது தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் நாம் வழிகளை காட்டுகிறோம் இம்மா அவை நன்றியாளர்களாக மாற்றுகிறோம் என்று சொல்லவில்லை அது நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்பவர்களும் இருக்கிறார்கள் புரிதா இல்லையா புரிதல் அந்த வழியை படைத்தவர் யார் அல்லாஹ் ஆனால் அதை நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்வர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்ய வைத்தேன் அவர்களை என்று சொல்லவில்லை அல்ல என்ன சொல்கிறார் இம்மா ஷாக்கிரோவை இம்மா கபூரா அதை நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மறுப்பவர்களும் இருக்கிறார்கள் அப்ப படைப்பது அல்லாஹ் தேர்ந்தெடுப்பது மனிதன் தேர்ந்தெடுப்பது என்றால் என்ன ஒரு நன்மையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ தீமையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ மனிதன் அதில் வழிகள் அதை படைப்பவன் அல்லா சொக்கார செய்தானை படைத்தவன் யார் செய்தான் தர் செயலை படைக்க முடியுமா அப்படி நம்பிக்கை கொள்ளலாம் நம்ம ஆ அவன் அவனுடைய நாட்டத்தை கொண்டு சக்தியை கொண்டு தான் வழிகெடுக்கிறான் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா அல்லாஹுக்கு முடியாது செய்தானுடைய செயலை படைத்தவனும் அல்லாஹ் தான் ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கிறான் அவனுக்கென்று ஒரு தனி வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நன்மையின் பாதையில் செல்ல வேண்டுமென்று தேர்ந்தெடுப்பவர்கள் அல்லாஹின் உதவியால் அதில் பயணிப்பார்கள் எனக்கு எதுவும் வேண்டாம் அல்லாவின் நாட்டப்படிதான் நடக்கிறது தீமையும் செய்வேன் நன்மையும் செய்வேன் என்பவர்கள் தீமையின் பாதையில் பயணிப்பார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நாடியதை அல்லாஹ் ரபுல் ஆலமின் படைப்பான் அதனால் எல்லாம் கதர் என்று இருக்க முடியுமா அமர்வு ஹத்தாப் ரோதி அல்லா வாங்க அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னேன் ஒருவர் வந்தார் ஜீனா செய்திருந்தார் அல்லா பாதுகாப்பான உபச்சாரத்தை விட்டு அதனுடைய வழிகளை விட்டு அல்லா பாதுகாப்பான ஜீனா அவருக்கு ஹத்தை நிறைவேற்ற போனார்கள் ஹத் என்றால் தண்டனை அவர் சொன்னார் அல்லாஹ்வின் கதரால் தான் நான் விபச்சாரம் செய்தேன் சொன்னார் அல்லாஹ்வின் கதரால் தான் நான் என்ன செய்தேன் உபச்சாரம் செய்தேன் அல்லாஹ் நாடாமல் செய்து இருக்க முடியுமா அல்லாஹவின் கதனால் தான் உபச்சாரம் செய்தேன் தோழர்களை அழைத்தார்கள் உனக்கு தண்டனையை கொடுங்கள் அவரிடத்திலே சொன்னார்கள் அல்லாஹ் நாடியதால் தான் உனக்கு தண்டனையும் கொடுக்கிறேன் அவ்வளோதான் நீ அப்படி பேசினால் நானும் அப்படி பேசுகிறேன் அல்லாஹ் நாடியனால் தான் உபச்சாரம் செய்தாய் அல்லாஹ் தான் உனக்கு தண்டனையும் பெற் பெற்றுக்கொள் இப்போ கதர் என்பது அல்லாஹ் அறிந்தது அல்லாஹ் அதை எழுதியது அல்லாஹதை நாடியது அல்லாஹ் அதை படைத்தது படைத்ததில் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான் அந்த தேர்ந்தெடுப்பின்படி மனிதன் தன்னுடைய பாதையை அமைத்துக் கொண்டால் அவன் நன்றி செலுத்துபவனாகவும் மாறலாம் மாறு செய்பவனாகவும் மாறலாம் ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹுடைய அயில்மில் இல்லாமல் கிடையாது அவன் எப்படி தேர்ந்தெடுப்பான் என்றும் அல்லாவிற்கு தெரியும் அவன் மாறு செய்வானா என்றும் அல்லாவிற்கு தெரியும் என்ன கேள்வி வரும் அப்படி என்றால் ஏன் அல்லா விடுகிறான் இது கேட்க கூடாது ஏன் அல்லா விரும்புகிறான் கேட்க கூடாது அல்லாவுடைய எழுமில் உள்ளது அது அல்லாவுடைய கதரில் உள்ளது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாட்டத்தில் உள்ளது எப்படி புரியலாம் எப்படி அவங்க சுன்னா அவள் ஜமாத்துடைய இளமாக்கள் புரிந்தார்கள் கொஞ்சம் புரிங்க கதருடைய விஷயத்தை முழுமையா அறிய முடியாது அது மறைக்கப்பட்ட ஐ நம்முடைய புரிதலுக்கு குரான் சுன்னா சொல்லக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் புரியலாம் எப்படி கதர் என்பது அல்லா முடிவு செய்வதா முடிவு செய்ததால் தான் நடக்கிறது என்பது கிடையாது அல்ல முடிவு செய்வான் முடிவு செய்தான் அதனால் தான் நடக்கிறது என்பது கிடையாது அல்லாஹ் நடப்பதை அறிந்திருந்தான் அறிந்திருந்ததை எழுதினான் எழுதியதை நாடினான் நாடியதை படைத்தான் அந்த மனிதனதை செய்தான் புரியுதா கதர் அல்லாஹ் நாடியதால் தான் நடக்கிறது உண்மைதான் ஆனால் அல்லாஹ் எழுதியதால் தான் இது உருவாகியதா அல்லாஹ் எழுதியதால் தான் இவன் சொர்க்கவாதியாக தான் நரகவாதியாக மாறினானா அல்லாவிற்கு தெரியும் இந்த படைப்பை படைத்தால் இந்த படைப்பிற்கு நான் இதை கொடுத்தால் அவன் எதை தேர்ந்தெடுப்பான் என்பது அல்லாவிற்கு தெரியும் அதை எழுதினான் தெரியும் அது நடப்பதற்கு முன்னாலும் அல்லாவிற்கு தெரியும் அதான் நம்பிக்கை நான் தேர்ந்தெடுப்பது எப்படி அல்லாவுக்கு தெரியும் கேட்கக்கூடாது நான் இன்னைக்கு பாவம் செய்வனா நன்மை செய்வனா சொல்லி எனக்கு தெரியாம இருக்கலாம் அல்லாவுக்கு தெரியுமா இல்லையா அது இன்னைக்கு தான் தெரியும் நேற்று தான் தெரியணும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியணும் நான் பிறந்ததுக்கு பிறகு தான் தெரியணும் இருக்கு அல்லாவுக்கு அல்லாவுடைய அயல்மா சாலி நிரந்தரமானது அல்லாவிற்கு தெரியும் மறுமை மறுமை வருவதற்கு முன்னால் எந்த பிள்ளை பிறக்கும் என்று எப்போது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அதை பதிவு செய்யும் பொழுதும் அதை பதிவு செய்வதற்கு முன்னாலும் அல்லாஹுடைய அழிமை தெரியும் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் என்பதை அல்லாஹ் அதை அறிந்திருந்தான் அல்லாஹ் அதை எழுதினான்

அல்லாஹுடைய மார்க்கத்தில் சரியான புரிதல் இந்த புரிதலும் நேர்வழியும் ஒன்று சேர்ந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் மறுமை வரை அவனை யாரும் திசை மாற்ற முடியாது நேர்வழி இருந்து புரிதல் இல்லை என்றால் இப்படித்தான் அவன் தடுமாறுவான் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வோமே அல்லாஹ் தாவூதுக்கு எளிமை கற்றுக் கொடுத்தாய் எனக்கு அந்த ஐமை கற்றுக்கொடு சுலைமானுக்கு புரிய வைத்தாய் அந்த ஐழ்மை எனக்கு அதை புரியவை இப்படி தீமையார் ரஹகுகுல்லா அவர்கள் கேட்கக்கூடிய அழகிய பிரார்த்தனைகள்